அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆண்டவன் எழுதிய தலைவிதியாக 17ஆம் தேதி முதல் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, உங்கள் தலைவிதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் பூர்த்தியாக கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதால் ஆண்டவன் எழுதிய தலைவிதியாக சூரியனின் ஆட்சி பலத்தின் காரணமாக நல்ல வாய்ப்புகள் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சூரியன். மோட்சக்காரகரான கேது 7இல் இருப்பது அஷ்டமத்தை விட்டு விலகி வலுவான அமைப்பில் யோகத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியனினுடைய இந்த மாறுதலும் ஆட்சி பலமும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் நவ கிரகங்களில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்டவராக சூரியன் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறாருங்க. அவர் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். ஏனென்றால் சப்தமத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை ஜென்மராசியின் மீது கும்பராசிக்காரர்களுக்கு செலுத்துகிறாருங்க சூரியன். எனவே ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியனின் பார்வை ஜென்மராசியில் பதிவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகப்பெரிய மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகளை விலக்கக்கூடிய வாய்ப்பையும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏழரை சனி காலகட்டம் என்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சூரியன் ஆட்சி பலம் பெறுவதால் பல எண்ணற்ற நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் சூரியன் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அமர்வதை காட்டிலும் மற்ற இடங்களில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். ஏழாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து வலம் வருவதால் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையில உயர் பதவிகள், பொறுப்புகள் மிக சிறப்பாக உங்களை தேடி வருவதோடு கம்பீரமாக பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் சற்று தாராளமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் குடும்பம், தொழில், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என பல பணிகளில் நிறைவாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த வேலை அமைகிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். ஏழரை சனியாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் சிரமம் அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் நல்ல ஒரு மாற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக சூரியன் மாற்றி கொடுக்கிறாருங்க. ஆரோக்கிய தொல்லைகள், உடல் நல ரீதியான பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. உடல்நலம் குறித்து பல்வேறு வகையான கவலையில் இருந்து வந்த சூழலில் உடல்நலம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடன் ரீதியான தொல்லைகள் பலவற்றில் இருந்து வெளிவருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உண்டு. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை தவிடுபொடியாக்கி உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் இல்லத்தில் பல சுப நிகழ்வுகளை சந்திப்பதோடு மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கைகூடும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக தவிடுபடியாவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உறுதி செய்யக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி எளிதில் வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் மிக சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. மேலதிகாரிகள், உயரதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் கும்பராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் மற்றும் வியாபார ரீதியான புதிய நல்ல திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சூரியனின் அருளால் எதிர்பார்த்தபடி சாதகமாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகள் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே பண பற்றாக்குறை இந்த தருணம் முழுவதும் ஏற்படாது. சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு கும்பராசிக்காரர்களுக்கு திறமை மேம்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய சொந்த பணிகளாக இருந்தாலும் பொதுவாழ்வாக இருந்தாலும் சரியான முறையில் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் முடிவெடுத்து செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே எதை செய்தாலும் அதை முன்கூட்டியே நன்கு உணர்ந்து திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும் அமைகிறது. சரியாக நுணுக்கமாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் அனுதினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உற்சாகமும் உத்வேகமும் அனுதினமும் கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான காரியங்களை கூட ஆற்றலை பயன்படுத்தி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் ஆட்சி பலம் பெறுவதால் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.